அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கெல்லாம் இது ஒன்றை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா போதும். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டன்ட் புளியோதரை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒன்றை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா சாதம் மட்டும் வடித்தா போதும், டக்குன்னு புளியோதரை ரெடி பண்ணி லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போயிடலாம். அதுக்கு வந்து சாத்துக்குடி அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணிவிட்டு வெந்நீரில் ஊற போட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கடாயில் ஜஸ்ட் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டு கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புளியோதரைலாம் போடும்போது கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் நம்ம எந்த எண்ணெயுமே விட வேண்டாம், அதில் இருக்கிற எண்ணெயே போதும். நாலே நாலு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாயை வந்து செவக்க வறுபட்டு நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கடாயில் இப்போ ஒவ்வொன்றா சேர்த்துக்க போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா ஆட் பண்ணியிருக்கேன். தனியா வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்தெடுக்கணும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு எல்லாத்தையுமே வறுத்துக்கோங்க. அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு அதையும் வந்து வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டுட்டு இருக்கும் போதே பாருங்கள், நம்ம ஊற போட்ட புளி பார்த்திங்கன்னா அருமையாக ஊறி வந்திருக்கு. அதை வந்து புளிக்கரைசலாக நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம், திக்கான புளிக்கரைசலாக. இப்போ இதோடையே பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டதும் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளும் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எந்த எள்ளுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை அதையும் போட்டு வறுத்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இங்கே புளிக்கரைசலை திக்காக நம்ம எடுத்து வச்சுருந்தோம். மீதி இருக்கிற அந்த புளியை பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு ரசம் பண்ணுறதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஒட்டை புளிஞ்சு புளி தண்ணி எடுக்க மாட்டோம். திக்கான புளிக்கரைசலுங்கிறதுனால மீதியை வந்து நம்ம அன்றைக்கி குழம்பு ரசம் ஏதாவது பண்ணோன்னா புளிக்கரைசல் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் வேர்க்கடலையை சேர்த்துட்டு, இது பச்சை வேர்க்கடலை நல்லா நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நான் மீதி எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்க்குற பட்சத்துக்கு எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். வேர்க்கடலை வறுபட்டதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம கரைச்சி வச்சுருந்த கெட்டியான புளிக்கரைசல் ஒரு 2 கப் இருக்கும், அதையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளி வாசனை போக, அந்த பச்சை வாசனை போக சேர்ந்து கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சி வரட்டும். அதுக்குள்ளே இங்கே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச பெருங்காய வரமிளகாயை ஃபஸ்ட்டு போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு கூடவே நம்ம வறுத்த மீதி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக அந்த கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், புளிக்கரைசல் திக்காக கொதிச்சு எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்குன்னு. இந்த டைமில் நான் இன்றைக்கி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ண பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து இதில் நான் கொஞ்சமாக வெல்லத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கிறேன். எல்லாமே சேர்ந்து கொதிச்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்மளோட புளிக்காய்ச்சல் ரெடி ஆயாச்சு. நம்ம மீதி இருக்கிற பொடியை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாதத்தை வடித்து ரெடியாக வச்சுருக்கோம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சாதத்தை வடித்து ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ அதில் நம்ம ரெடி பண்ண புளிக்காய்ச்சலை தேவையான அளவு போட்டுட்டு, நான் சொன்னேன் இல்லையா பொடி, அது வந்து மேல் பொடி மாதிரி இந்த சாதத்துலேயும் நம்ம போட்டு ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து புளி.